ஆனால் நம்ம விஜய்ணாவை பத்திரிக்கையாளர் மணி இந்த அளவுக்கு கேவலப்படுத்துவார் அப்படின்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. வழக்கமாக இதை வந்து நிறைய பேர் விஜயை நோக்கி சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான், நம்மளே ஆயிரம் தடவை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் கூட பத்திரிக்கையாளர் மணியே இதை சொல்லிட்டாரே அப்படிங்கிறது தான் இப்போது தாவைக்காவினர் நிறைய பேருக்கு கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். சரி, அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நான் சொல்கிறத விட நீங்களே கேளுங்க.
இப்ப என்கிட்ட சில பேர் கேட்கறாங்க, விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறுமான்னு. நான் சொல்றது என்னன்னா, அவங்களுக்கெல்லாம் கேள்வியே தப்பு. அவருக்கு வரக்கூடிய கூட்டத்துல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கு?
விஜய் ரசிகர்கள் நிறைய பேருக்கு ஓட்டே இல்லை, அதாவது நிறைய பேர் ஸ்கூல் பசங்க அப்படிங்கிறத அவர் வந்து அப்படியே ஒரு சிம்பிளாக சொல்கிறாரு. அதுவும் கேள்வியே தப்பு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிற மாடுலேஷன் வேறு லெவலில் இருக்குது. பாவம் தான் விஜய்னா. இன்னும் அரசியலில் என்னென்ன சோதனைகள் விஜய்னாவுக்கு காத்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.